வணக்கம் மக்களை, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இதுவரை பார்த்த பழனிசாமி வேற, இனிமேல் பார்க்க போற பழனிசாமி வேற என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களின் அதிரடி பேச்சாம். வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் அதிமுக சார்பில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழாவையொட்டிதான் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எழுபத்தி ஒன்றாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டமானது மாவட்ட செயலாளர்கள் குமரவேல் தலைமையில் நடைபெற்றது. அதாவது இந்த கூட்டத்தில் தான் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலந்து கொண்டார். அவர் கலந்து கொண்டையில் நூத்தி இருபத்தி ஆறு அடி உயரமுள்ள பிரம்மாண்டமான கொடிக்கம்பத்தை அதிமுக கட்சி கொடியை ஏற்றி வைத்தார். பின்பு அவர் ஐயாயிரத்தி எழுநூத்தி எழுபது பயனாளர்களுக்கு லேப்டாப்பும் மிக்சி கிரைண்டரும் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினாராம். பிறகுதான் பொதுக்கூட்டத்தில் பேசிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக இதோடு முடிந்து விடாது என ஸ்டாலின் அவர்கள் கூறுகிறாரே, ஸ்டாலின் அவர்களே உங்கள் கனவும் பலிக்காது என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளாராம். அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக அதிக இடங்களை பெற்று தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும். அம்மாவிற்கு பிறகு கருணாநிதி எவ்வளவு முயற்சித்தாரோ அதே போலவே அதிமுகவும் ஐ ஸ்டாலின் அவர்கள் அளிக்க முயற்சிக்கிறார் எனவும் அவரது கனவு பலிக்காது என்றும் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த கூட்டத்தில் தெரிவித்துள்ளார். அது மட்டுமின்றி சட்டசபையிலிருந்து ஸ்டாலின் அவர்கள் சட்டையை கிழித்துக் கொண்டு சென்றபோது ஸ்டாலினின் கனவும் பலிக்கவில்லை, மக்களை ஏமாற்றி பொய்யான தேர்தல் வாக்குறுதிகளை கூறி கொள்ளைப்புறமாக வந்ததுதான் திமுக ஆட்சி என்றும் அதிமுக இதோடு முடிந்து விடாது என ஸ்டாலின் அவர் கூறுகிறார். அதனைத் தொடர்ந்தான் உங்கள் கனவு பலிக்காது, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தான் அதிமுக அதிக இடங்களை வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையை ஆட்சி அமைக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். அது மட்டுமின்றி ஸ்டாலின் அவர்களே நூறு நாள் வேலை திட்டத்தை வேலை செய்யும் பெண்களுக்கு ஊதியம் சேர்த்து தருவதாக கூறினீர்களே, அதையும் வழங்கவில்லை. ஏழை மாணவர்களுக்கு கல்வி கடன் ரத்து செய்வோம் என கூறிவிட்டு அதையும் ரத்து செய்யவில்லை என்றும் கூறினாராம். அது மட்டுமின்றி முதியோர் உதவித்தொகை மற்றும் ஊழியர் மற்றும் அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வு ஊதிய திட்டத்தையும் கொண்டு வராமல் தாமதம் போட்டுதான் திமுக அரசு எனவும் குற்றம் சாட்டியுள்ளாராம். அதனைத் தொடர்ந்துதான் ஸ்டாலினையும் உதயநிதியும் நம்பி கூட்டுறவு சங்கத்தில் நகைக்கடன் பெற்றவர்கள் ஏமாந்ததுதான் மிச்சம் என்றும் அவர் கூறியுள்ளார். அதனைத் தொடர்ந்து அவர்கள் செய்த எங்கள் ஆட்சி காலத்தில் எண்ணற்ற சாலைகள், பாலங்கள், தடுப்புகள் என கட்டப்பட்டதா. அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட என்பதற்காகவே தலைவாசல் கால ஆராய்ச்சியும் கொண்டு வரப்பட்டதா. அதை காணுதான் நாலு ஆண்டுகளாக பூட்டி கிடப்பில் போட்டது திமுக அரசாம். விவசாயிகளின் விரோத ஆட்சியை ஸ்டாலின் நடத்துகிறார் என்று தமிழகத்தில் முழுவதும் ஏழை மக்களுக்கு கொண்டு வந்த அம்மாமணி கிளினிக்குகளையும் முடக்கியது திமுக அரசு என்றும் கூறியுள்ளார். அது மட்டுமின்றி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நாலாயிரத்தி எட்நூறு கோடி எடப்பாடி நெடுஞ்சாலைத்துறையில் ஊழல் செய்து விட்டார் என கூறினாரா. அந்த துறைக்கு ஒதுக்கப்பட்ட நிதியே நாலாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் என்றும் வழக்கு தொடர்ந்து தொடர்களே திரும்ப பெற்றனர் என்றும் நான் நீதிமன்றத்தை தொடர்ந்து வாதாடி நிரபராதி என நிரூபித்தேன் என்றும் அவர் கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்தான் அவர் கூறுகையில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி சட்டமன்ற தேர்தலில் தான் திமுக என்ற கட்சிக்கு விழா தேர்தலாக அமைய வேண்டும் என்றும் திமுக என்ற அரச அராஜக ஆட்சி தீய சக்தி திமுக சக்தியை அகற்ற வேண்டிய தேர்தலாக அமையப் போகிறது என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர்கள் முன்னிலையில் தான் ப மோகன் எம்எல்ஏ செந்தில்குமார் முன்னாள் அமைச்சர்களும் அது மட்டுமின்றி கட்சியின் பல நிர்வாகிகளும் கலந்து கலந்து கொண்டனராம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.